நம்ம பர்பிள் கலர் wand எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து மன்னிப்பறிக்கை அறிக்கைகள் வந்து எல்லாருக்கும் கொடுக்க போறோம். நீங்க உட்கார்ந்து இருக்கிற அப்படியே உட்கார்ந்துருந்தீங்கன்னா எல்லாருமே உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுல வந்து மன்னிப்பு அறிக்கை, ஆன்மீக அறிக்கை, செல்வ செழிப்பு, பெண்களின் உறுதிமொழி, அப்புறம் வந்து சக்கரா சார்ட் ஒன்று இருக்கும். இது அத்தனையும் அதுல இருக்கும் சார். சார் தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க சார். சப்போஸ் அதுல ஏதாவது ஒரு மிஸ் ஆயிடுச்சுன்னா உடனே தூக்கிட்டு வராதீங்க சார். கண்டிப்பா நீங்க போகும்போது உங்களுக்கு எதாவது மிஸ் ஆயிடுச்சுன்னா நாங்க மாத்தி கொடுப்போம். அதே மாதிரி இப்ப தமிழ் மட்டும்தான் நாங்க இஷ்யூ பண்றோம். உங்களுக்கு இங்கிலீஷ்ல வேணும்னாலோ இல்லை வேற லாங்குவேஜ் வேணும்னாலோ கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்க கொடுப்போம். தயவு செஞ்சு நடுவில் வந்து உடனே நீங்க சேஞ்ச் பண்ணி கொடுங்க நீங்க கேட்க வேண்டாம். ஏன்னா கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த லாங்குவேஜ்ல வேணுமோ அந்த லாங்குவேஜ்ல நாங்க கொடுப்போம். நீங்க உட்கார்ந்து இருக்கிற இடத்துல உட்கார்ந்துருந்தீங்கன்னா உங்க சீட் தேடி வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. தயவு செஞ்சு நீங்க உங்களுக்கு மட்டும்தான் Affirmations வாங்கணும். உங்க வீட்டுல இருக்கிற ஃபேமிலி இருக்கிற மெம்பர்ஸ்க்கு, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு, எதிர் வீட்டுக்காரங்களுக்கு எல்லாம் தயவு செஞ்சு வாங்க வேண்டாம் சார், ப்ளீஸ். ஓகே, இஷ்யூ பண்ணுங்க. மன்னிப்பு தான் நம்முடைய வாழ்க்கைக்கு திருப்புமுனையா அமைய போகுது. அதனால நீங்க மனமோந்து இந்த மனதார இந்த மன்னிப்பை படிக்கணுங்கிறது எங்களுடைய விண்ணப்பம். இப்போ நம்ம படிக்க ஆரம்பிக்கலாம் சார். ஓகே, இப்போ நான் படிக்கிறேன், என் கூடவே நீங்க படிக்கலாம், சொல்லலாம் சார். பரமாத்மா, தெய்வீக தந்தை, தெய்வீக தாய், என் உயர் ஆன்மா, என் ஆன்மீக வழிகாட்டிகள், அனைத்து ஆன்மீக வழிகாட்டிகள், என் ஆன்மீக உதவியாளர்கள், அனைத்து ஆன்மீக உதவியாளர்கள், அனைத்து குணப்படுத்தும் தேவதைகள், உயர் கர்ம வாரியம் ஆகியோரிடம் நான் நானேதான் இப்பிறவியிலும் முற்பிறவியிலும் அறிந்தும் அறியாமலும் நான் செய்த அனைத்து தவறுகளுக்கும் தாழ்மையுடன் இறை மன்னிப்பு கேட்கிறேன். எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் மற்றவர்கள் செய்த தவறுகளுக்காக அனைவரையும் நான் மனதார மன்னிக்கின்றேன். தயவு செய்து என்னிடம் இருக்கும் அனைத்து பயம் மற்றும் சந்தேகங்களை நீக்கிவிடுங்கள். நான் மன்னித்து மறந்து விட்டேன். நான் மன்னித்து மறந்து விட்டேன். நான் மன்னித்து மறந்து விட்டேன். நான் சுயநினைவுடன் இந்த ஏற்பாட்டை ஏற்றுக்கொள்கிறேன். இறைவா, நன்றி, நன்றி, நன்றி. இப்ப நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? இறைவனிடத்துல நமக்காக நாம செய்த தவறுக்கு இறைவனிடத்துல சுய மன்னிப்பு கேட்டுக்கணும். நம்ம நம்ம ஆன்மா மன்னிப்பு கேட்டுக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இப்போ பேஜ் நம்பர் டூல குடும்பத்தினருக்கான மன்னிப்பு இருக்கு. அது குடும்பத்துல வந்து தாய், தந்தை, சகோதர சகோதரிகள் இவங்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு மன்னிப்பு அது பேஜ் நம்பர் டூ. அப்புறம் பேஜ் நம்பர் த்ரீல வந்து திருமண உறவுகளுக்கான மன்னிப்பு. அதாவது நம்ம திருமணம் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, சம்மதி வீட்டுல இருந்து எல்லாம் இருப்போம் இல்லைங்களா, கொழுந்தனார், நன்னியா, மாமியார் அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்காக படிக்க வேண்டிய மன்னிப்பு அது. அதுக்கப்புறம் கணவன் மனைவி உண்டான மன்னிப்பு பேஜ் நம்பர் ஃபோர். கணவன் மனைவி உண்டான மன்னிப்பு, கணவன் மனைவிக்காகவும் மனைவி கணவனுக்காகவும் கண்டிப்பா இதை படிக்கணும். அடுத்தது பேஜ் நம்பர் ஃபைவ், அதுல வந்து நண்பர்கள், சக நண்பர்கள், பணிபுரி ஆபீஸ்ல பணிபுரியவர்கள், கூட இருக்கிறவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, இது மாதிரி அவங்களுக்காக படிக்கக்கூடிய மன்னிப்பு அது. அதுக்கப்புறம் தனிநபர் மன்னிப்பு, முன்னாள் காதலன் காதலி இருக்கு பாருங்க, அது பேஜ் நம்பர் சிக்ஸ், அதுல இருக்கக்கூடிய மன்னிப்பு அதையும் படிக்கணும். பேஜ் நம்பர் செவன்ல வந்து செய்வினை, மாந்திரிகம், பில்லி சூனியம் இதை மாதிரி போட்டிருப்பாங்க. சரி, பேஜ் நம்பர் செவன் இதை வந்து நம்ம இப்போ கடைசியா படிச்சுக்கலாம். இப்போ நீங்க எல்லாரும் என்ன செய்றீங்கன்னா, பேஜ் நம்பர் ஒன் நம்ம படிச்சாச்சு, page number two, page number three, page number four, page number five, page number six. நீங்க மனசார மன்னிப்பு மனசுக்குள்ளேயே நீங்க படிங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு டைம் தரும், நீங்க அதை படிச்சுக்கலாம். மனசார நீங்க படிங்க. படிக்கும்போது நெத்திக்கு முன்னாடி இந்த சிம்பிள் உங்க ஆக்கினைக்கு முன்னாடி இதை நீங்க வச்சுக்கணும். வச்சுட்டு நீங்க படிக்க ஆரம்பிக்கலாம். பேஜ் நம்பர் டூல இருந்து படிக்க ஆரம்பிக்கலாம். மனசுக்குள்ளே படிக்கலாம் சார். நீங்க.
அந்த ஆத்மா தான் மன்னிப்பு கேட்கணும். எந்த ஆத்மா மன்னிப்பு கேட்கணும்? இந்த ஆத்மா. அவர் சொல்றாரு, இந்த ஆத்மா படிக்க தெரியாது, மைண்டுக்கு படிக்க தெரியாது, ஆனா உள்ளுக்கு ஒரு ஆத்மா தெரியும் என்ன தப்பு பண்ணிருக்கேன் போன பிறகு. The soul knows what wrong that she has done in his past life. So she doesn't have to read. Take the wand, take the vision, show in the Ajna chakra. Understand? Page number one, page number seven. Hmm. This is karma balancing, madam. The more she balance the karma, then something will call. The more she forgive, when the karma get balanced, then everything will come. அதாவது சார், இந்த கர்மா பேலன்ஸ் பத்தி சொல்றேன். இப்ப நீங்க வந்து டிராபிக் லைட்ல போறீங்க. என்ன சார்? டிராபிக் லைட், சிகப்பு லைட், நீங்க போயிட்டீங்க. அங்க போலீஸ்காரங்க பிடிச்சிட்டாங்க. என்ன நடக்க போகுது?
சமான் கொடுக்கக்கூடாது. நீங்க என்ன பண்றீங்க? இல்ல சார், இதான் போடு சார், மன்னிச்சிருக்கீங்க கேக்குறீங்க. கேட்கணும் இல்லையா? யார மன்னிப்பா? அவரு மன்னிப்பார். இல்ல சார், பொம்பளை பசமா இருக்கு சார், சுகா கொடுங்க சார், ஓகேவா? போடு, அதான் மன்னிப்பு. புரியுதா சார் உங்களுக்கு? இப்ப நீங்க பண்ணுங்க, அதே ட்ராக்ல நீங்க போயிட்டு ஒரு காலையை வந்து அடிச்சீங்க, ஒரு காலைய அடிச்சீங்க. எத்தனை பார்ட்டி இன்வால்வ்? அந்த காடி ஓனரு, நீங்க, போலீஸ்காரர். எத்தனை பார்ட்டி இன்வால்வ் சார்? மூணு பார்ட்டி. அந்த காடிக்காரன், நீங்க, போலீஸ்காரன். நீங்க போய் மன்னிப்பு கேட்கறீங்க. போலீஸ்காரன் மன்னிப்பானா? மன்னிப்பானா? அவன் சொல்றான், நீ அவரை கேளு. யாரை கேளு? காரி அடிப்பட்டவன். நீ போயிட்டு ஐயா மன்னிச்சது ஏன் போனையா, அந்த காயை சரி பண்ணி கொடுக்குறேன். எவ்வளவு மோசம் வந்தா கூட அந்த காயை நான் வந்துட்டு சரி பண்ணி கொடுக்குறேன். அவன் சொல்றான், சரி பண்ணி விட்டுருவான். போலீஸ்காரன் கொல்ல மாட்டாங்க. இப்ப என்ன பண்ணுங்க, மூணாவது கேஸ் நீங்க போறீங்க, அந்த காரிக்கார ஆளுக்கு செத்து போயிட்டான் சார், அடிச்சுட்டு செத்து போயிட்டான். போலீஸ்காரன் மாட்டிப்பானா? இல்ல. காரிக்கார குடும்பம் மாட்டிக்குமா? இல்ல. சார் கேஸ் போடும். அந்த கேஸ் போடும். என்ன மாதிரி கேஸ்? Accident case. இப்ப நீங்க எதுக்குன்னா அங்க போயிட்டு அந்த கோர்ட் கொடுக்காம பண்ணி, சரி நீ வந்து அந்த மாதிரி போன, உனக்கு வந்து மூணு வருடம் ஜெயிலு டைம் நடிப்பான். அதை கொல்லல. நீங்க என்ன பண்ணுங்க, ஜெயில் பண்ணி. இப்ப நீங்க ஒரு பெரிய மஸ்தான், பெரிய மஸ்தான் இல்ல, அந்த மாதிரி வார்த்தை இருக்கு முடியல, மஸ்தான். நீங்க பண்ணுங்க, போய் டிஸ்மிஸ் பண்ணிருங்க, காசு அழிக்கிறீங்க சார், காசு அழிச்சிட்டு நீங்க வந்து தப்பிச்சிட்டீங்க. கொலைய வந்து அப்படியே ஆக்சிடென்ட் மாட்டி அவன் தப்பு போடாச்சு சார். யார் தப்பு போடாச்சு? அவன் தான் வந்தான், யாருமே பார்க்கல பண்ணு. நீங்க வந்து வெளியேட்டீங்க. இது வந்துட்டு உங்க லோ. நீங்க செத்து போகும்போது யார் வெயிட் பண்ணிட்டு இருப்பா? வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. யாரு செத்து போனோம்? நீதியும் நீதி. Going, going, going. நீ மட்டும் அவனை கொல்லல, நீ வேற அவனை என்ன பண்ணிட்ட, அவனை மாட்டி விட்டுட்டு அவனை கெட்டவன் ஆக்கி நீ தப்பிச்சிட்ட. உனக்கு அடுத்த பதவி போ. எங்க போறது பதவி? என்ன மாதிரி பதவி? மூட்டை தூக்குற வேலை.
என்ன வேலை சார்? மூட்டை தூக்குற வேலை. அந்த மாதிரி ஆள் மூட்டை தூக்குற வேலை சார். தூக்குற இல்லையா சார்? மூட்டை தூக்கு நடப்பாங்க நாமும். அந்த மாதிரி ஒரு மறுபிறவி கிடைக்கும். இந்த பிறவி தப்பிச்சலாம், அடுத்த பிறவி தான் டிவைன் லா. இந்தியாவுக்கு ஒரு ரூல் இருக்கு சார். இந்த ஸ்பீடிங் பண்ணாக்கா இவ்வளவு காசு, டிராபிக் அடிச்சாக்கா இவ்வளவு காசு, டிராபிக்ல போடாச்சு. ஆனா இன்னொரு லா இருக்கு, டிராபிக் லைட்லாம் மேல போகாது. இல்ல சார், டிராபிக் லைட்லாம் மேல போகாது, ஸ்பீடாதான் மேல போகாது. அதெல்லாம் நிறுத்தி இங்க வந்து ரோடு மேல வேகமா ரூல்ஸ் இருக்கு சார். எவனை ஏமாத்தினேன், எவனை மாட்டி விட்ட, அந்த மாதிரி ரூல்ஸ் வரும்போது இந்த பிறவில நீ கஷ்டப்படுவ. நீ ஒரு ஏமாத்தி அவன் காசுலாம் எடுத்துடலாம். அடுத்த பிறவி என்ன பண்ண போறீங்க? கோயிலு முன்னுங்க பிச்சை வாங்க போறீங்க. எப்ப சார்? அடுத்த பிறவியில. இப்ப ஏமாந்து சந்தோஷமா பெரிய பென்ஷன் ஓட்டி இருக்கலாம். அந்த ஏமாந்த குடும்பம் வயிறு அடிச்சுன்னு அழுகுது. அப்பா, அப்பா, அப்பா. இப்படி ஏமாத்துனானே, சந்தோஷமா கஷ்டப்படுறவன், சவுத்து கூட நான் இல்லாம நான் கஷ்டப்படாம உட்கார்ந்துருக்கான் அந்த குடும்பம். நீங்க சம்மாதம் பேண்ட்ஸ் கட்டி ஓட்டுறீங்க. அடுத்த பிறவி அதே கோயில் என்ன பண்ண போறீங்க சார்? பிச்சை வாங்க போறீங்க. நான் டிவைன் லா சார். என்ன சார்? இதை தப்பிக்க முடியாது. அந்த கர்மா லால நீங்க அதனால்தான் நீங்க மன்னிப்பு பண்ணிக்கணும். முப்பதிலும் முப்பதிலும் அறிந்த அறியாத செஞ்ச தப்புகளை நானு என் குடும்பமும் எங்க வேலை சம்பந்தப்பட்டவங்களும் மன்னிப்பு கேட்கிறோம். ஓகே பண்ணீங்களா மேடம்? இத பண்ண பிறகுதான் நாங்க வந்து உங்களை செய்வன உங்களை சாபங்கள் முப்பரிவில் நடந்த நாங்க அவங்க ஹெல்ப் பண்ண முடியும். நீங்க தான். That girl must ask forgiveness. Okay sir. She may not be able to read. That's not matter. Show the Ajna chakra, the soul will read. Doesn't matter. ஆத்மா படிக்கும். ஓகே மேடம், புரியுதா மேடம்? இதான் எங்களோட மன்னிப்பா இருக்கு. Very very powerful. கணக்கா போட்டுக்கோ. குடும்பம், அப்புறம் நாத்தனார் குடும்பம், மாமனார் குடும்பம், வேலை செய்யற இடம், ex boyfriend, ex girlfriend, ex husband, ex wife, அப்புறம் செய்வ கணக்கா ஏழு பேஜ் போடுறோம். நீங்க வந்து she must read page number one, she must read page number seven. தம்பி நீ என்ன படிக்கணும்? முன்னாள் மனைவிக்கு படிக்கணும். கணவன் கனவி அவன் சிம்பிள் தானே. கணவன் கனவி, கணவன் கனவி.
இந்த கிளாஸ் வெளியே தான். ஓகே, அந்த மாதிரி நீங்க படிக்கணும். நீங்க படிச்சாதான் நாங்களும் ஹாப்பி. தான் கர்மா பேலன்சிங். எவ்வளவு எவ்வளவு படிக்கிறீங்களோ அவ்வளவு கூட நீங்க பயப்படாதீங்க. மாமனாரா படிச்சிருங்க, நாத்தனாரா மாமியாரா படிச்சிருங்க, கணவரா படிங்க, படிச்சிருங்க. கேஸ் எடுக்காதீங்க. கேஸ் எடுத்தீங்க அடுத்த போய் ஒண்ணா வந்துடுவாரு, திருப்பி மாறுவீங்க. அவர் கணவி, நீங்க கணவர் மாறி வரும். இதெல்லாம் வந்து இந்த பிறவில எல்லாம் கிளியர் பண்ணுங்க. அடுத்த பிறவி கொண்டு போகாதீங்க. ஓகே மேடம், அதனால தான் இந்த மன்னிப்பு. சரிங்களா? Any other question? என்ன மேடம்? என்ன மேடம்? படிக்க ஓ படியா? நான் படிக்கிறேன். நான் படிக்கிறேன். நானே நான் எக்ஸாம் சொல்ல படிச்சிருக்கேன் மேடம். இருக்காங்க மேடம், நான் படிச்சு படிச்சிருக்கேன் சார். நான் எக்ஸாம் சொல்ல படிக்கல சார். நான் படிச்சிருக்கேன் சார். சொல்ல அப்படியே எக்ஸாம் எழுதி சார்.
ஓகே ஓகே ஓகே, நாளைக்கு வாங்க சார். ஆ வரல சார், வரல சார். ஓகே சார், சொல்லுங்கள்
மாமா எதை சாப்பிடுற நீ?
சார். நான் அப்புறம் எனக்கு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு கூப்பிட்றீங்களா?
ஏதோ டீ பார்க்கிற நீ? ஏதோ பண்ற? அதே மாதிரி படி. ஓகே, ரைட், சரி, நோ ப்ராப்ளம். அதே மாதிரி சார், இப்ப என்ன பண்ண போறோம்? நீங்களாம் வந்து ஓரா கிளென்சிங் பண்ண போறதில்ல. ஓகே, இந்த டீம் இந்த டீம்ல எந்திரிங்க, எந்திரிங்க, இந்த டீம்ல எந்திரிங்க. உங்க பார்ட்னர் பாருங்க, பார்ட்னர் பாருங்க, அங்க பாருங்க சார், பாருங்க, எந்திரிங்க சார், வாங்க, போங்க, பாருங்க. இந்த மாதிரி எல்லாருமே நிக்க போறீங்க. உங்க wand எடுங்க. இப்ப நிக்காதீங்க, காமிக்க போறோம். Wand எடுங்க. சரி மேடம், இப்படி இப்படி சரி பொசிஷன் பிரஸ் பண்ணுங்க, பிரஸ் பண்ணுங்க. Go nearer, go nearer, go nearer madam. Ah, touch, comfortable touching. Okay, touch பண்ணுங்க சார். Touch by the side please. That's all. Copy that. Okay, what's his name? நீங்களும் போடணும் கைய போடுங்க சார். I am, நான் நான் அவங்க பேரை சொல்லி Sivaram பக்கத்தோட எனர்ஜி பாடிய உணரேன், அதாவது சக்தி உடலை உணரேன். அது ஒரு மூணு வாட்டி சொல்லுங்க. சொல்லுங்க madam. Three times two. And then move. Move. Something will stop you. That's all. Just go and stop. That's all. Finish. That's the energy body of this. நீங்களும் பண்ணுங்க மேடம். பண்ணுங்க, நீங்களும் பண்ணுங்க. சார் ஒரே வாட்டி போய் நில்லுங்க, அவ்வளவுதான். ஒரே வாட்டி போய் நில்லுங்க, அவ்வளவுதான். நிக்கும் நிக்கும். No no no, wait first. One side sir. இல்ல சார், நிக்குதா? கையை மாத்துங்க. Change your hand. Go to the side. பண்ணுங்க இப்ப. நீங்க மேடம், நீங்க இடம் டைட்டா இருக்கு. சார், தம்பி பாத்ரூம். ஆ, தள்ளு. Okay, very good.